முன்னும் பின்னும் என்னையே உந்தன் கரங்களால் தினமும் நெருக்கி பாதுகாக்கிறீ. உம்மை நினைத்து நினைத்து நன்றி சொல்லுவேன், நீ செய்த நன்மைகள் ஏராளமே. ஓ முன்னும் பின்னும் என்னையே உந்தன் கரங்களால் தினமும் நெருக்கி பாதுகாக்கிறீ. உம்மை நினைத்து நினைத்து நன்றி சொல்லுவேன், நீ செய்த நன்மைகள் ஏராளமே. உம் கிருபை மேலானதே, உம் தயவு மேலானதே, உங்க இரக்கம் மேலானதே, உங்க அன்பு மேலானதே. முன்னும் பின்னும் என்னையே உந்தன் கரங்களா தினமும் நெருக்கி பாதுகாக்கிறீ. உம்மை நினைத்து நினைத்து நன்றி சொல்லுவேன், நீ செய்த நன்மைகள் ஏராளமே. வலப்பக்கம் நீர் இருக்க நான் அசைக்கப்படுவதில்லை, எனக்கு எதிராக எதுவும் எழும்பி ஜெயிப்பதில்லை. வலப்பக்கம் நீர் இருக்க நான் அசைக்கப்படுவதில்லை, எனக்கு எதிராக எதுவும் எழும்பி ஜெயிப்பதில்லை. முன்னும் பின்னும் என்னையே உந்தன் கரங்களால் தினமும் நெருக்கி பாதுகாக்கிறீ. உம்மை நினைத்து நினைத்து நன்றி சொல்லுவேன், நீ செய்த நன்மைகள் ஏராளமே. வருத்தம் பசி தாகம் என்னை மிரட்டும் போதினிலும் வெக்கப்பட்டு போவதில்லை, நான் துக்கத்துடன் இருப்பதில்லை. வருத்தம் பசி தாகம் என்னை மிரட்டும் போதினிலும் வெக்கப்பட்டு போவதில்லை, நான் துக்கத்துடன் இருப்பதில்லை. முன்னும் பின்னும் என்னையே உந்தன் கரங்களால் தினமும் நெருக்கி பாதுகாக்கிறீ. உம்மை நினைத்து நினைத்து நன்றி சொல்லுவேன், நீ செய்த நன்மைகள் ஏராளமே. நோய் நொடி எல்லாமே ஏழு மடங்கு எரிந்தாலும் தாய்மடியா முந்தன் சமூகம் மருந்தல்லவா. நோய் நொடி எல்லாமே ஏழு மடங்கு எரிந்தாலும் தாய்மடியா முந்தன் சமூகம் மருந்தல்லவா.
முன்னும் பின்னும் என்னையே உந்தன் கரங்களால் தினமும் நெருக்கி பாதுகாக்கிறீ. உம்மை நினைத்து நினைத்து நன்றி சொல்லுவேன், நீ செய்த நன்மைகள் ஏராளமே. ஓ, முன்னும் பின்னும் என்னையே உந்தன் கரங்களால் தினமும் நெருக்கி பாதுகாக்கிறீ. உம்மை நினைத்து நினைத்து நன்றி சொல்லுவேன், நீ செய்த நன்மைகள் ஏராளமே.